மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன் நம் சொந்தமாயினார். இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
இயேசு கிறிஸ்துவின் அது உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாய் இராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்மாவையும் சரீரத்தையும் நரகத்தில் அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். நரகம் என்பது ஆண்டவர் மூலமாக பாவியான மனுக்குலத்தின் தண்டனைக்காக நியமிக்கப்பட்ட ஒரு இடமாயிருக்கிறது. இதைத்தான் கர்த்தர் இயேசு கிறிஸ்து மேற்கூறிய வசனத்தில் சொன்னார். நரகத்தை குறித்த ஐந்து முக்கியமான சத்தியங்களை உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். இதில் மூன்றாவதாக, நரகம் என்பது உணர்வு விழிப்புள்ள ஒரு இடமாயிருக்கிறது. யாரெல்லாம் நரகத்தில் ஆண்டவருடைய தண்டனையை அனுபவிக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் முழு உணர்ச்சி உள்ளவர்களாய் இருக்கிறார்கள். அதாவது அவர்கள் வலி, துக்கம், எரிச்சல் மற்றும் வேதனையை சகிக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு தாங்கள் பூமியில் வாழ்ந்த ஒவ்வொரு நாளும் ஞாபகத்திற்கு வரும். சிந்தனைகள், நடத்தை, கிரியைகள், சுபாவங்கள், சுவிசேஷத்தை நிராகரித்தல், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மறுதலித்தல், இவை எல்லாம் அவர்களுடைய ஞாபகத்திற்கு வரும். ஒரு சொட்டு தண்ணீருக்காகவும் அவர்கள் அங்கே தவிப்பார்கள். காரணம், அங்குள்ள தீ ஒருபோதும் அணைகிறதில்லை. அப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய வாழ்க்கைக்காக மட்டும் பரிதபிக்காமல் எப்படியாவது தங்கள் உற்றார் உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடத்தில் இந்த சத்தியத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று பிரயாசப்படுகிறார்கள். ஆனால் இப்பொழுதோ நிறைய சமயமாகிவிட்டது. இப்படிப்பட்ட தண்டனையிலிருந்து மனுக்குலத்தை காப்பாற்றும்படியாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் பலியானார். மேலும் அந்த நரக தண்டனையை சகித்துக் கொண்டார். இது நிமித்தம் யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் கெட்டு போகாமல் சதா காலமும் பரலோக ராஜ்யத்தின் பங்காளர்களாகிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் இந்த பயங்கரமான நரகத்திலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.